ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வைல்டு கார்டு இன்னொன்று இருக்குது சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னடா இது இப்படி ஒரு அனுப்பி விட்டீங்கன்னா என்னடா பண்ணுறது? ஏற்கனவே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மூச்சு முட்டிட்டு கிடக்கான். இன்னும் வந்து இவன் உள்ளே போனான்னா என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து எவிக்ஷனில் ஒரு குழப்பம் நீடிச்சிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு விஷயம் பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் கேம் மாறப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி இன்னைக்கு ஒருத்தனை அதிரடியாக உள்ளே நுழைத்திருக்கிறார்கள். அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கர வீராதி வீரன் சூராதி சூரன் ஏ ஜால்ரா அப்படின்னு சொன்ன நம்ம அர்ணவ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உள்ளே போயிருக்கார் அப்படின்ற அப்டேட்டு. அப்போ அவர் உள்ளே போனார்னா ரெண்டு எவிக்ஷனுக்கு வந்து பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இப்போ ஏற்கனவே ஒரு எவிக்ஷன் சாச்சனாங்கிறது கார்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டாவது எவிக்ஷன் வந்து பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. மேபி அது வந்து வர்ஷினியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ தர்ஷிகாவும் வந்து கண்டென்ட் இதில் இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சரி, அர்ணவ் உள்ளே வர்றப்ப கேம் ஏதாவது மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் பாய்ஸை வந்து வெளியே ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காரு. சா ஜால்ரா போடுறானுங்க, அவனுங்க வந்து ஒழுங்காக விளையாட மாட்டானுங்க, அவனுங்க வந்து கரெக்டான ஒரு கேம் வந்து போக மாட்றானுங்க, இன்னும் வந்து சும்மா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்தால் இந்த வெட்டி முண்டம் வீணாக போன தண்டம் சொல்லிட்டு இருக்கு. புரியுதா? அவங்க இவர் மட்டும் போய் அங்கே கிளிக்கல, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் சும்மா கூட நின்னவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஆடுற கேமை பார்த்துட்டு இவனுங்க வந்து ஜால்ரா அடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான். ஸோ உள்ளே போய் என்ன கிளிக்க போகிறான் அப்படிங்கிறத நானும் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வைல்டு கார்டு உள்ளே வந்திருக்காங்க, டைமென்ஷன் ஆஃப் the கேமும் வந்து மாறும். வைல்டு கார்டு வந்த பிறகு ஒரு ரெண்டு மூணு பேர் ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ரயான், ராணவ், அப்புறம் மஞ்சரி. ஓகேங்களா? வைல்டு கார்டில் வந்து மிச்சம் சாப்பிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது சிவகுமார் மட்டும்தான். அவரும் இந்த வாரத்துலேருந்து கேம் ஸ்டார்ட் பண்ணார் நம்பிக்கை இருக்குது. அருணா உள்ளே போன பிறகு என்னென்னலாம் பண்ண போகிறாரு, என்ன இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும், அது பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமான்னு ஏன்ட்ட கேட்டிங்கன்னா மொதல் ஒரு ரெண்டு நாள் வந்து விஜயவர்மா மாதிரி போன சீசனில் போனான்ல, ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். சரி, அடித்து நொறுக்குவான். அடுத்து ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கேம் எங்கே போகுதுன்னு தெரியாது. வெளியே இருந்து பார்த்துட்டு போகிறவன் இப்படி இருக்குன்னு கேம் போயிட்டு உள்ளே போனவொடனே அது கேம் மாறி விட்டுரும். அப்புறம் திருட்டு என்ன பண்ணுறதுரா அப்படின்ற மாதிரி திருடி திருட முழிப்பான் பாருங்க, அந்த மாதிரி வந்து முழிச்சிட்டு மாட்டிக்க வேண்டியதான் மேட்ரு. ஸோ அர்ணாவோடைய இம்பாக்ட் வந்து பெருசாக இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மேபி ரியா அனுப்பியிருந்தா கூட I think she would have played well அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு பே ஒரு யோசனை தோணுது. சரியா, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இந்த எவிக்ஷனில் பயங்கர குழப்பம் காலில் இருந்தே. ஸோ காலில் வந்து எங்கடி பிறந்த எங்கடி வளர்ந்த எங்கடி எங்கடி அப்படின்னு போடுறாங்க பாட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் திமிரான ஒரு பாட்டு தான். சரியா? ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த பாட்டுக்கு சொந்தக்காரி சாச்சனா தான். அவள் தான் வந்து வீட்டில் வந்து சும்மா வேறு லெவலில் டியூஸ்டே நீ தண்டம், வெனஸ்டே நீ முண்டம் அப்படின்னு இருப்பாங்க அந்த பாட்டில். ஸோ அதனால் கண்டிப்பாக தண்டம் முண்டம் எல்லாம் கேட்க சேர்க்கும் போது அதுதான் தோணுது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அர்ணா உள்ளே வந்திருக்காருங்கிறத யா நான் கன்ஃபார்ம் பண்ணல. ஃபாத்திமா பாபு தெரியும்ல, season Bigg Boss season two contestant, அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க போட்டாங்கன்னா சோர்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா விஜய் டிவியில் அவங்க போயிருக்காங்க அப்படின்னால அவங்க ரிலையபிள் சோர்ஸாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க உறுதி ஆகிட்டானா ரெண்டு எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஒன்று வர்ஷினிங்கிறது கன்ஃபார்ம், இன்னொன்று தான் சாச்சனாவா தர்ஷிகாவா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நமக்கு எவிக்ஷன் அப்டேட் இந்த சீசனில் நைட்டு தான் தெரியுது, பத்து மணிக்கு தான். ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ டிஸ்கஷன் போகுதுங்க. எவிக்ஷனுங்கிறது சாதாரண மக்கள் ஓட்டில் முடிவு பண்ணல. மக்கள் ஓட்டில் முடிவு பண்ணால் ஏன் திருப்பி அர்ணாவை கூட போகிறாங்க, ஏன் ரவீந்திர தூக்க போகிறாங்க, முத ஏன் தர்ஷா குப்தா தூக்க போகிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு கேமில் நல்லா ஆடினா உடனே தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு ஃபார்மெட். அர்ணவ் தூக்குனது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஃபேரான எவிக்ஷன். மிச்சம் எல்லாம் நடந்ததெல்லாம் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில். ஏன்னா கேம் ஆடுறவனா தூக்கிட்டு இருக்கான், கேம் ஆடாம மிச்சம் தின்றவனா இன்னும் உள்ள இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அப்படி தான் இருக்குது. ஸோ இதில் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் தான் லீடிங்க. டாப் ஃபைவ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், முத்துக்குமரன் தான் டாப் ஃபைவ். ரெண்டாவது வந்து சௌந்தர்யா, மூன்றாவது ஜாக்லின், நாலாவது விஜய் விஷால், ஐந்தாவது ராணவ். ராணவுக்கு இந்த வாரம் கம்மியாக இருக்கு ஓட்டு. அதாவது போன வாரத்தோட இந்த வாரம் இம்பாக்ட் வந்து ராணவுக்கு இல்லை. ராஜாராணி டாஸ்கில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அருண் பிரசாத்தும் சேம், பவித்ராவும் சேம். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சாச்சனாவுடைய பேர் மட்டும்தான் இருக்குது. சாச்சனா, தர்ஷிகா, ஆனந்தி, ரயான், இவங்க தான் லாஸ்ட் நாலு பேர். வர்ஷினிக்கு ஓட்டு வர மாதிரி தான் காட்டுறான். பட் வர்ஷினியை கண்டிப்பாக இந்த வட்டம் ஒன்று தூக்குவாங்க. ரெண்டு எவிக்ஷன்னா கண்டிப்பாக ஒன்று வர்ஷினி காலி. ஒரு எவிக்ஷன்னா வர்ஷினி கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதுவும் யாருன்னா சாச்சனாவுக்கும் தர்ஷிகாவுக்கும் தான் மொதல் போட்டியே ரெண்டு எவிக்ஷனுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் காலைல போட்டிருந்தேன்ல நமக்கு வந்து டபுள் எவிக்ஷன் தகவல். ஸோ அதுதான் இம்ப்ளிமெண்ட் ஆகுங்கிறது எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அர்ணவ் கேம் சேஞ்ச் பண்ணுவானா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.